இன்றைக்கே நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா வாழைத்தண்டு வச்சு எப்படி சட்னி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு டபுள் ஸ்பூன் எண்ணெய், உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய், நாலு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, சின்ன வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா கூட பெரிய வெங்காயம் வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேர்க்கடலை எடுத்துருக்கேன். அதையும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வறுத்தர வேர்க்கடலை எடுத்துருக்கேன், நல்லா லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இதுக்கு பெரிய சைஸ் தக்காளியும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா இது மாதிரி குட்டி குட்டியாக தண்டை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். நாரெலாம் எடுத்துகிட்டு அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இது வேகட்டும். அதனால் மீடியம் இதில் வச்சு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திரும்ப திருப்பி விட்டுட்டு இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்க தேங்காவையும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக லைட்டாக திருப்பி விட்டுட்டு மிக்சருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் குறை குறைப்பாக திரும்ப தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு சூப்பராக தாளித்து எடுத்து இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வாழைத்தண்டு சட்னி மாதிரி இன்றைக்கே நம்ம பார்க்க போகிற.